வணக்கம் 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 வணக்கம்.
ஏய் என்ன இங்கிருந்தே சொல்லு.
பொண்ணு இல்ல ஒரு பணிவா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த மார்கழி மாசம் நாய் அழியுது, அது மாதிரி அழிஞ்சுன்னு போற
நல்லா பொண்ணு நல்லா இருக்காங்கடா.
ஒன்று நல்லா.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ம்.
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
என்ன காட்டா என்ன தெரியும்?
ஒரு ஆச்சரியம்டா.
ஆஹா,
மலர்கள் இருக்க வேண்டிய இடம்
பூக்கடையில் இருக்கும்.
சாக்கடையில் இருக்க மாதிரி அந்த
பூக்கள் தானே இருக்கும்.
இது இருக்கிற வேலை மொத்தம் செஞ்சுன்னு ஆ
பூவரசா, அனைத்து நாட்டு இளவரசர்கள் நிகழ்ந்து கொடுத்தியப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் வந்துங்கிறான்.
வருகின்ற இளவரசரை தகுந்த மரியாதையுடன் வரவேற்போம்.
ஆகட்டும். வாங்க வாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம். எந்த நாடு?
விஜயபுரி நாடு.
கலிங்க நாடு. இங்கே தான் கேள்வி போட்டீங்க தான் சொல்ல வராங்க தான்.
பொண்ணு இங்கதான் சுயவரம், அதுக்குதான் இங்க வந்திருக்கிறேன்.
கலந்துக்க போறீங்களா? ஆமாம். ஒரு புறமா போ.
நான் அமர வேண்டும்.
ஆமாம்.
ஏன் பொண்ணை கண்ணில் காட்ட மாட்டீங்களா?
ஏய் போய் அண்ணா கம்முன்னு போய்
உங்க வீட்டு பாவாடை அம்மா தூரம் வந்துக்கிறேனா?
ஐயா வணக்கம் ஐயா.
எந்த நாடு?
விஜயபுரி நாடு.
இதுவோ கலிங்க நாடு. இங்கே தான் கேள்வி போட்டு இங்கே தான் சொல்ல வராங்க தான்.
சுயவரம் இங்குதானா?
கலந்துக்க போறீங்களா?
மணப்பெண் யார்?
ஆ, என்ன வரும்போது மனப்பண்ணி யாருன்னு வருவாங்க.
இவர்களா?
இல்லையா மேக்கப்ல இருக்கிறாங்கல்ல. இது மகாராணி அம்மா. இது மனப்பொண்ணா
ஓ, வருங்கால மாமியார்.
அப்படியா?
மாமியார் மாமியார்.
எனக்கு மாமியார்.
அதெல்லாம் பதில் சொன்னாதான் நீ சொல்லணும். கேள்வி கேட்போம் இரு.
ஏடா எங்க போனாலும் எவனா வருகிறா நீ?
மகளே சாந்தி,
அனைவரும் வந்து விட்டார்களா?
ஆ
அனைத்து நாட்டு இளவரசர் வந்து விட்டார்கள் அம்மா.
அப்படியாப்பா, முதலாக வந்தவர் யார்?
முதல் இவர்தான் அம்மா.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்
ஏய் என்ன இங்கிருந்தே சொல்லு.
பொண்ணு இல்ல ஒரு பணிவா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த மார்கழி மாசம் நாய் அழியுது, அது மாதிரி அழிஞ்சுன்னு போற
நல்லா பொண்ணு நல்லா இருக்காங்கடா.
பொண்ணு நல்லா இருக்கிறாளா?
அழகு பேரழகு.
பதில் சொன்ன மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு. வாமுனி செம்பு நாடு இதெல்லாம் கண்டுக்க வேண்டிய போ, ஓரமா போயா. டென்ஷன் பண்ணாத, சொல்லா சூடாகணும் ஒன்றும்.
மனசூட என்ன கோழி கொட்டிடுவாங்க.
டேய் போ.
கேள்வி போட்டு ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ம்.
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
என்ன காட்டா என்ன தெரியும்?
ஒரு ஆச்சரியம்டா.
ஆஹா,
மலர்கள் இருக்க வேண்டிய இடம்
பூக்கடையில் இருக்கும்.
சாக்கடையில் இருக்க மாதிரி அந்த
பூக்கள் தானே இருக்கும்.
இது ஃபெயிலு.
பதில்
இது தவறான பதில்.
ஆமா,
இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மொத்த ஊரை தாண்டுற மாரி பாரு. ஓச்சாரி தாண்ட மாட்டா போறோம் பார்த்துன்னு.
மணிகள் மணிகள்
மணிகள் இருக்க வேண்டிய இடம் கோவிலின் உள்ளே. டிங் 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 டிங்.
இந்த மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரைக்கும் ஆட்டிங்காடு டிங்
என்னடா?
இரண்டாவது கேள்வியும் தவறானது.
ஐயோ.
தப்பு. இது
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ம்.
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மற்ற இன்னைக்கு பைபாஸ்ல காலி.
ஏண்டா முத்து முத்து என் சொத்து.
பார்த்து நேரம். ம் ம் டேய் ஆமா போயா.
டேய் நாராயண முத்தா அத்திபாலத்து முத்தா.
ஏய் வெயில் கிளம்பு, எட்ட போ, முகத்துல காமிக்காது.
மூன்று கேள்வி தவறானது. டேய் அப்பா, அடுத்து வந்தது யாரப்பா?
ஆ இது அண்ணாண்டக்கிறாரு பாருமா.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஏன்னா பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குடியானா அப்பதான் உடம்பு வளருது.
ஆஹா,
கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்.
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? சிந்திக்க வேண்டிய கேள்வி.
வந்தா சிந்தி போடுப்பா, ஒன்றும்
அந்த சிந்தறது இல்ல. மலர்கள் இருக்க வேண்டிய இடம் ஒரு பெண்ணின் கரும் கூந்தலிலே.
விளக்கம் விளக்கம்.
இதற்கான விளக்கம், மலர் எங்கிருந்து பூக்கின்றது?
ஆமாம்,
செடியில் தானே பூக்கின்றது. அது செடியில் இருந்தா பெருமை தருமா?
தராது,
அந்த மலரை பறித்து சரமாக தொடுத்து இந்த பெண்ணின் கரும் கூந்தலிலே சூடினால் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும்.
இது சரியான பதில் இங்கே.
நான் சொல்ல நினைச்சு ஆரம்பிக்கிறேன்.
அம்மால கீசர் போடா.
இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
வரவெல்லாம் என்ன எனக்கு தெரிஞ்சா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேனா?
மணி மணி மணி.
மேல இருக்கு.
ஏய் கம்முனு போய் வரலாம் என்ன கேடுங்க.
மணிகள் இருக்க வேண்டிய இடம் மன்னனின் மணி மார்பிலே.
அதற்கு விளக்கம்.
இதற்கான விளக்கம், மணிகள் எங்கிருக்கிறது? உன்னை போர்ந்து ஒரு சாதாரணமாக குறியக்காரங்கிட்ட இருக்கு.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண விடுங்கடா.
ஏய் என்னத்திர பண்ணாதீங்கடா.
ஏய் குடிக்காரனா நீ?
ஆ குடியாக்காரனா நானு? ஓ சரி, பைபாஸ்ல இருக்கிற பாரு குடும்பம், என் குடும்பம் அங்கே தான் இருக்குது.
அங்கே கேளுனியா தெரியாம போச்சா?
ஆமா, இதான் கட்டி கூட போயிருக்க மாட்டோம். போட
அது சாதாரணமாக உன்னை போன்று ஒரு குறியக்காரங்கிட்ட இருந்தா பெருமை தருமா?
தராது தராது.
அந்த மணியை கொண்டு வந்து சரமாக தொடுத்து மன்னனின் மணி மார்பிலே பதித்தால் எப்படி இருக்கும்?
ஆ ஆ அழகா இருக்கும்.
இரண்டாவது கேள்வி சரியானது.
ஐயோ, நான் சொல்ல நினைச்சினேன்.
ஆபரேட்டர் மயிறு போய் புடுங்க போ.
நான் ஏன் போறான் நாங்க
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
டென்ஷன் பண்ணி யார நாராயண மகத்து முடிச்சு தானே என் கூட தான் வருவான் பஸ்ஸில் டெய்லி.
முத்து
நீ கூட அவன் நானு ஜீவா எல்லாம் கும்பல பைக்கில் இல்லை, நான் பைக்கில் வர்றது இல்லை.
பைக்ல வரலையா?
மகனே அழகாக இருக்கிறானா?
ஆ சூப்பராக இருப்பான் ஆளு, செவ செவ செவன்னு இருப்பான்.
அந்த முத்து இல்ல, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் மன்னரின் மணி மகுடத்திலே.
ஆ ஆ விளக்கம் விளக்கம்.
இதற்கான விளக்கம், முத்து எங்கிருந்து பிறக்கின்றது? நத்தையில் தானே பிறக்கின்றது.
ஆமா,
அது நத்தையில் இருந்தா பெருமை தருமா?
தராது,
அந்த முத்திரை நத்தையிலிருந்து பறித்து கொண்டு வந்து மன்னரின் மணி மகுடத்திலே பதித்தால் எப்படி இருக்கும்? மின்னும் அல்லவா?
அழகா இருக்கும், அழகா இருக்கும்.
நான் சொல்லாம
மூன்றாவது கேள்வி சரியானது. அப்பா, நான் இவரையே திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆகட்டமா? எந்த நாடப்பா?
வணக்கம் ஐயா, விஜயபுரி நாடு.
வாழ்க வாழ்க வாழ்க. விஜயபுரி நாடு. உன் பெயர் விஜயா.
ஆமா, விஜயன்.
உன்னுடைய தாய் தந்தை?
தாய் இருக்கின்றார், தந்தை இல்லை ஐயா.
தந்தை இல்லை என்ற மனவருத்த வேண்டாம். இன்று முதல் என் மகனை நீ திருமணம் செய்து கொண்டால் உனக்கு நான் மாமன். மாமன் மட்டுமல்லப்பா, உன்னை ஆதரிக்க அப்பாவாக நான் இருக்கிறேன்.
மிகவும் மகிழ்ச்சி.
மாமி என்று நினைக்காதே, அம்மாவாக இருப்பார்கள்.
அம்மாவா நான் இருக்குப்பா உனக்கு. வருகிற வெள்ளிக்கிழமை உங்கள் இருவருக்கும் கல்யாணம்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை
அம்மாவை அழைச்சிட்டு வாப்பா.
ஆமா,
புறப்படுங்கள், என் தாயை அழைத்து வருகின்றேன்.
வா வா.
வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் என்னோட கணவருக்கும் திருமண ஏற்பாடு செய்திருக்கின்றது. சந்தோஷமாக போக வேண்டும். அத்தமாக உன்னை நினைச்சு மனதை கவிதா அத்தனைய மறந்துட்டு மனசே உன்னை.
அழகு கவிதை ஒண்ணு படிக்கல, அத்தனை மறந்து அதுக்குள்ள ஒண்ணு பார்த்து அட அம்புதமே உன கொஞ்சனமே நான் மெல்ல சரி சொல்லு ஒரு வார்த்தை ஒண்ணு
சத்யா, எனக்கு கிடைக்காத நீ இனி யாருக்குமே கிடைக்க கூடாது. புள்ளி வாழைப்பழம் துள்ளி துள்ளி ஓடிக்கொண்டிருக்கிறாய். உன்னை வேட்டையாடுவதற்காக வரண்டு பின்தொடர்கிறேன்.
குயில கத்தம் தோப்புக்குள்ள ஒரு மீன் காத்திருக்கு, மனசுக்குள்ள குடிச ஒண்ணு கண்ணுல நேரத்திலே ஒரு கண்ணால அட நீயும் இல்ல நேரத்திலே கண்ணால கண்ணால உன்னோட பொல்லாத மாமா காண கூட மாமா காத்திருப்பேன், தனமான பாரு தவானிய போட்டு
ஏய் ஏத்துறா 40,000 40,000 ஏத்துறா.
தயிர் பானை ஒரு ஆட்டம்
பையன் இது ஓனர் ஆளே காணோம்.
பழத்தை கட்டி நான் இருக்கு
பாய் ஓனர்
நீயும் நானும் சேர்ந்திருப்போம்,
நூறு லைட்டா நூறு
அண்ணாட
கவலை போடுவோம்டா பேசாம குத்தடியா.
பூமியில் பூமிக்கு கொடை செல்லாத கொடியாட்டம் செல்லகவும் எனக்கு அடியே புரிஞ்சு உன்னையும் காத்திருப்பேன்.
தலையில வச்சாங்க
மாமா என்ன நினைச்சேன் மனு எனக்கும் தர அத்தனை
கூழ் தாங்கடா.
ஏன் மச்சானே ஆசை வச்சேனே நான் இல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
இப்படி ஆடிப்பாடி கொண்டா நேரமோ தெரியாது. வீட்டிற்கு போக வேண்டும். வருகின்றேன்.
அதற்கு முன் நாம் இருவர்
அப்பா ஆய் விடுறா.
என்ன கனவு, என்ன கனவு? பெண்ணே, நீ யார், எந்த நாட்டை சேர்ந்தவள்?
நீ யார்? நானா ஒரு நாட்டு இளவரசி.
ஒரு நாட்டு இளவரசி.
ஆமா.
உன்னுடைய பெயர்?
கருத்த மகனை எதற்காக நாட்டிற்கு வர வேண்டும்?
உன் கற்பை சூறையாடுவதற்காக வந்திருக்கிறேன். ஆட்டம் பிடிக்காம ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா நான் பாட்டு போயிடுவேன்.
மூடங்கெட்டவனே, உன்னை கட்டுப்பிடித்து நான் முத்தம் கொடுப்பதா? என் உயிரை இதே இடத்தில் போனாலும் சரி, உன்னை கட்டுப்பிடித்து முத்தம் கொடுக்க முடியாது.
உம்மால எனக்கு கிடைக்காத நீ யாருக்குமே கிடைக்க கூடாது.
நீ இருந்தா தானே.
அம்மா, எனக்கு துணையாக இருந்து நினைத்தேனே தாயி, நீங்களை என்னை விட்டு போய்விட்டீங்களா அம்மா? இனிமேல் எனக்கு யாருமா துணையாக இருக்கின்றார்? என் தாயை கொலை செய்தவன் யார் என்று கண்டுபிடித்து அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். வருகின்றேன்.